கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆமென். இங்கே யார் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்று கேள்விக்கு மேலே பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பதில்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன். ஆக இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமி வந்தபோது அவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தவராய், பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தவராய் இருந்தார். ஆகதான் பிதாவின் சித்தத்தை நம்ம செய்யணும். பிதாவின் சித்தம் என்ன? ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலுல சொல்றாரு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். ஆகவே முதலாவது பிதாவின் சித்தம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். அதற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஊக்கமாக செபிக்கணும், சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கணும், அறிவித்து ரட்சிப்புகளை நாம் நடத்தணும். ரெண்டாவது, பிதாவின் சித்தம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். ஏனென்றால் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்க. அவர் இந்த பூமிக்கு திரும்பி வரும்போது எப்படிப்பட்ட மனவாட்டியை எதிர்பார்க்கிறார்? கரதிரையற்ற பரிசுத்த மனவாட்டியை எதிர்பார்க்கிறார். பரிசுத்தமுள்ளவர் நம்முடைய தேவன். ஆகவே நாம பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். வார்த்தை, செயல், நடக்கை, உள்ளத்தில் இருக்கிற பரிசுத்தம், சரீர பரிசுத்தம் அல்ல முக்கியம், இருதய பரிசுத்தம், பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். மூணாவது, பிதாவின் சித்தம் எல்லாவற்றுக்காக நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும். அதுதான் சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்குன்னு சொல்றார். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்கணும், அது பிதாவின் சித்தம். ஆக இந்த சித்தத்தை, இந்த பிதாவினுடைய சித்தத்தை நாம் செய்யும்போது நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று சொல்லி கேள்வி கேட்டு அதே வசனத்தில் பதிலையும் கொடுத்திருக்கிறத நாங்கள் பார்த்தோம். பிதாவின் சித்தத்தை செய்கிறவர், பிதாவின் சித்தம் என்ன என்பதையும் குறித்து நாங்கள் வேதத்தில் பார்த்தோம். ஆகவே உம்முடைய இருக்கிற நாங்கள் உம்முடைய சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க, உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.